இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.
வங்கதேசத்தில் இந்து மத தலைவர் கைது செய்யப்பட்டதற்கு அந்நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனா கண்டனம் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் சமிலிதா சனாதனி ஜோதே என்ற அமைப்பின் தலைவராக சின்மய் கிருஷ்ணாதாஸ் பிரம்மச்சாரி செயல்பட்டு வருகிறார். இவர் இஸ்கான் எனப்படும் அகில உலக கிருஷ்ண பக்தி இயக்கத்தின் நிர்வாகியாகவும் செயல்பட்டுள்ளார். வங்கதேசத்தில் இந்துக்களுக்கு எதிரான அடக்குமுறை கட்டவிழ்க்கப்பட்டுள்ளன. இந்த நிலையில் அதனை எதிர்த்து கடந்த மாதம் முப்பதாம் தேதி இந்து அமைப்பினர் சார்பில் ஊர்வலம் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்ட கிருஷ்ணதாஸ் வங்கதேச கொடியை அவமதித்ததாக கூறி பதினெட்டு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டார். அவர் ஜாமீன் கோரிய மனுவும் நிராகரிக்கப்பட்டது. இந்த நிலையில் சின்மய் கிருஷ்ணதாஸ் பிரம்மச்சாரி கைதுக்கு ஷேக் ஹசீனா கண்டனம் தெரிவித்துள்ளார். வங்கதேசத்தில் மத சுதந்திரம் பாதுகாக்கப்படுவதுடன் அனைத்து சமுதாய மக்களின் வாழ்க்கையையும் வளர்ச்சியையும் பாதுகாக்க வேண்டும் என ஷேக் ஹசீனா வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் உள்ள மணல் குவாரிகளில் சட்டவிரோதமாக முறைகேடுகள் நடைபெற்றது தொடர்பாக பொதுத்துறை செயலாளர் நாளை நேரில் ஆஜராகி விளக்கமளிக்குமாறு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மணல் குவாரிகளில் அரசு நிர்ணயித்த அளவை விட கூடுதலாக மணல் அள்ளி விற்பனை செய்தது உள்ளிட்ட புகார்கள் தொடர்பாக திருச்சி, தஞ்சாவூர், கரூர், அரியலூர் மற்றும் வேலூர் ஆகிய மாவட்ட ஆட்சியர்கள் உள்ளிட்டோர் விசாரணைக்கு ஆஜராகும்படி அமலாக்கத்துறை சம்மன் அனுப்பியிருந்தது. சம்மனை எதிர்த்து ஐந்து மாவட்ட ஆட்சியர்கள் தாக்கல் செய்யப்பட்ட மனுவை விசாரித்த சென்னை உயர்நீதிமன்றம் விசாரணையில் ஆட்சியர்கள் ஆஜராக தடை விதித்தது. இதை எதிர்த்து உச்சநீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை தாக்கல் செய்த மேல்முறையீட்டு மனுவை விசாரித்த நீதிபதிகள் விசாரணைக்கு ஆஜராக ஆட்சியர்களுக்கு உத்தரவிட்டனர். இந்த நிலையில் ஆட்சியர்கள் மீதான மணல் குவாரி வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் S M Subramaniam, M Jothiraman அமர்வில் விசாரணைக்கு வந்தது. அப்போது அமலாக்கத்துறை சார்பில் ஆஜரான மத்திய அரசின் கூடுதல் சொலிசிட்டர் ஜெனரல் சுந்தரேசன் விசாரணைக்கு ஒத்துழைப்பு வழங்குவதாக உச்சநீதிமன்றத்தில் ஆட்சியர்கள் தரப்பில் உறுதியளிக்கப்பட்டதை சுட்டிக்காட்டினார். அதனால் இந்த வழக்கை விசாரிக்க அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் இல்லை என்றும் இந்த மனு காலாவதி ஆகிவிட்டதாகவும் மாவட்ட ஆட்சியர்கள் தரப்பில் வாதிடப்பட்டது. இந்த வழக்கு தொடர்பாக விளக்கமளிக்க அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் யாரும் ஆஜராகாததால் அதிருப்தியடைந்த நீதிபதிகள் மனுதாரர் என்ற முறையில் பொதுத்துறை செயலாளர் நாளை நேரில் ஆஜராகி வழக்கு தொடர்பாக விளக்கமளிக்க உத்தரவிட்டு விசாரணையை தள்ளி வைத்தனர்.
இந்த ஃபெஸ்டிவல் சீசனுக்கு பிளாக் பஸ்டர் வண்ணங்களில் Ramraj Tissue Dhoti Shirts.